Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பெரிய பெரிய ஸ்வீட் கடையெல்லாம் விற்கக்கூடிய ஸ்வீட் ரெசிப்பியை வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக தீபாவளி ஸ்பெஷலாக குட்டீஸ்க்கெலாம் பிடிச்ச மாதிரி ஈஸியான செய்முறையில் எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும், இனி அடிக்கடி இதையே செஞ்சு தர சொல்லி அடம்பிடிப்பாங்க. கேரமல் சாக்லேட் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. அதே டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கங்க. 10 ரூபா பாக்கெட்டில் சின்ன கடைகளில் கூட கிடைக்குதுங்க பால் பவுட்ரு. அதை வாங்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை வீட்டில் இருந்தால் கூட சேர்த்துக்கங்க. இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கங்க. கடைகளில் மைதா மாவில் சேர்த்து செய்வாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான முறையில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு இது மாதிரி டீ கப் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லை அஞ்சரைப்பட்டி சின்ன சின்ன கிண்ணம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம், இல்லை டப்பா மேல் மூடி இருந்தாலும் எடுத்துக்கலாம். எது இருக்குதோ அது மாதிரி ஒரு 4 5ன்னு எடுத்து அதில் நெய் தடவி எடுத்து வச்சுடுங்க. செஞ்சதுமே உடனே மாற்றணும், இல்லாட்டி செட் ஆகிடும். அதனால் இது மாதிரி முன்னாடியே நெய் தடவி அதில் கொஞ்சமாக நட்ஸ், பாதாம், முந்திரி, உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை கூடுதலாகவோ கம்மியாகவோ இது மாதிரி பரவலாக டெக்கரேஷன் பண்ணிக்கங்க. அப்போ தான் பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். இது மாதிரி டீ கப்பில் செஞ்சிங்கன்னா எடுக்க பார்த்து கட் பண்ணி எடுத்துடலாம், ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். அதே கிண்ணத்துலன்னா கொஞ்சம் அதிகமாக நெய் தடவிக்கங்க, அதுவும் ஈஸியாக தான் இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போ எல்லாத்தையுமே நட்ஸை ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். செய்யறதுக்கு முன்னாடி இதை நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை கப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா செஞ்சதும் மாற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆறுச்சுன்னா கல் மாதிரி இருகலாயிடுங்க. அதனால் முன்னாடியே இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. அதாவது நம்ம ஏற்கனவே 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்தோம். 4 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு, மொத்தமாக 7 டேபிள் ஸ்பூன். அதே 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அது 1/4 கப் அளவுக்கு வந்தது. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அதாவது ஒரு பங்கு நெய்யினா 4 பங்கு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இந்த அளவில் சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ நெய்யில் சர்க்கரையை சேர்த்து கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டிங்கனாலே போதும், நெய்யிலே சர்க்கரை கரைஞ்சி கேரமலைஸ் ஆகும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா டார்க் ப்ரௌனாக வரணுங்க. நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா கரைஞ்ச மாதிரி ஆகிடும் உடனே. அதனால் சர்க்கரை கரையிற மட்டும் இது மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி நல்லா டார்க்காக சாக்லேட் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சு கூட நீங்கள் கலந்த மாவை சேர்த்துக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே வச்சே சேர்க்குறேன். அந்த சூட்லேயே மாவு கலந்து நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச கோதுமை மாவும் பால் பவுடரையும் இதில் சேர்த்து கைவிடாமல் ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. இது மாதிரி கலந்து விட்டிங்கனாலே போதும், நல்லா நெய் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருது பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாங்க மாவை சேர்க்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணாமல் சேர்க்காதீங்க. பாருங்கள், நல்லா கலந்து அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இது உடனேவே கட்டியாயிடும். அதனால் கலந்ததுமே இதை அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே நெய் தடவி நட்ஸ் போட்டு வச்ச கப்பில் மாற்றிக்கலாம். பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு ஒரு கப்புலையும் ஊற்றிக்கங்க. அப்போ தான் மெலிசாக கிடைக்கும், உடச்சி சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப தடிமனாக இருந்ததுன்னா உடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு ஒரு பவுலையும் ஃபில் பண்ணிவிட்டு இது மாதிரி நெய் தடவின ஸ்பூனால் அப்படியே சமன்படுத்திக்கங்க. உடனே செட் ஆகிடுத்து பாருங்கள். நான் மீதம் உள்ளதை பவுல்லையும் பிளேட்லேயும் மாற்றி வச்சுருக்கேன். இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். நல்லா ஆறெடுத்து பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே மாற்றி வச்சுருந்த டீ கப்பில் இது மாதிரி சிசரால் ஓரத்தை கட் பண்ணிவிட்டு எடுத்திங்கனாலே போதும், ஈஸியாக வருது பாருங்கள். நல்லா மெலிசாக பார்க்கும்போதே நாவில் எச்சில் ஊறும் அந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரியே பேப்பர் கப்பில் இருக்கிறத சிசரால் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் நிறைய கப்பில் கூட மாற்றிக்கலாம். இது 10 கப்பில் கூட உங்களுக்கு வரும் நம்ம செஞ்ச அளவில். இப்போ நம்ம கிண்ணத்தில் ஊற்றி ஆற வச்சதையும் இது மாதிரி கத்தியால் ஓரத்தை எடுத்து விட்டுட்டு அப்படியே திருப்பி தட்டினாலே ஈஸியாக வந்துடுங்க. நல்லா நெய் தடவுந்தனால ஈஸியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சோஹன் அல்வா ரெசிபியை நீங்களும் வீட்டிலே ஈஸியாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப பெரிய பெரிய கடைகளில் தான் இது காஸ்ட்லியான ஸ்வீட்டுங்க. இது தீபாவளிக்கு ஈஸியாக எளிமையான செய்முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு சிம்பிளாக குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுக்கலாம். இனி கடையில் அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டியது இல்லைங்க. இது கொல்கத்தா ஃபேமஸான ஸ்வீட்டுங்க. கடக்கல்வான்னு சொல்லுவாங்க, சோஹன் அல்வா சொல்லுவாங்க.
இந்த காஸ்ட்லியான ஈஸியான ஸ்வீட்டை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.